அறிவு புரட்சியின் கருவியாக ஆளுமை காட்டுகிற லேப்டாப் ஏழை எளிய மாணவர்களின் கைகளிலும் தவழ வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் சிந்தனையில் உதித்த திட்டம்தான் விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம். மாணவர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டிருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பள்ளிக்கல்வி மட்டுமல்லாது உயர்கல்வி சார்ந்த தேடல்களுக்கும் பயனளிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த திட்டத்தை உருவாக்கினார். விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதியன்று புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், தொழில்நுட்ப கல்லூரிகள் ஆகியவற்றின் மாணவர்களுக்கு மடிக்கணினி சென்று சேர்ந்தது. முதற்கட்டமாக இரண்டாயிரத்து பதினொன்று பனிரெண்டாம் ஆண்டில் எட்டு லட்சத்து அறுபத்தேழாயிரத்து எண்ணூற்று இருபத்தைந்து மாணவ மாணவியருக்கு ஆயிரத்து இருநூற்று அறுபத்தைந்து கோடியே நாற்பத்து நான்கு லட்சம் ரூபாய் செலவில் லேப்டாப் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. மாணவர்கள் வளரும் பருவத்திலேயே வளரும் தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், தமிழக பள்ளி குழந்தைகள் உலகின் தலை சிறந்தவர்களாக உயர வேண்டும், அனைத்து துறைகளிலும் கோலோச்ச வேண்டும் என்கிற உன்னத பார்வையோடு மாண்புமிகு புரட்சி தமிழர் edappadiyar காலத்திலும் பட்டி தொட்டி எங்கும் AmmaLaptop சென்று சேர்ந்தது. உலகையே உலுக்கிய கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மாணவர்களுக்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கும் படித்து முடித்து வேலைக்கு சென்றவர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்வதற்கும் பேருதவியாக இருந்தது AmmaLaptop தான். தகவல் தொழில்நுட்பத்தில் உள்ள இடைவெளியை குறைத்து அனைவருக்கும் சம வாய்ப்பு கிடைக்க உதவி செய்தது அம்மாவின் ஆட்சி. அம்மாவின் பத்து ஆண்டு கால ஆட்சியில் ஏழாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய் செலவில் ஆறு கட்டங்களாக நிறைவேற்றப்பட்ட AmmaLaptop வழங்கும் திட்டத்தால் ஐம்பத்தோரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் மாணவர்கள் பயனடைந்தார்கள். மாண்புமிகு புரட்சித் தலைவர் MGR இன் கனவான எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தை மனதில் கொண்டு சொல்லல்ல செயலால் நடைமுறைப்படுத்துகின்ற இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கான சான்றுதான் AmmaLaptop திட்டம். அறிவு புரட்சியின் கருவியாக ஆளுமை காட்டுகிற லேப்டாப் ஏழை எளிய மாணவர்களின் கைகளிலும் தவழ வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் சிந்தனையில் உதித்த திட்டம்தான் விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம்.